ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளோட சேனலில் வந்துட்டு வியூ பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஃபார்மிங்கில் இருக்கக்கூடிய கம்மல் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். கிவ்அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ்அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சரடு தான் வந்துட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்க போகிறோம். என்னென்னா இந்த சரடு நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தோம் இது. பட் வந்து ஹைலி டிமாண்டட் அப்படி ஆயிடுச்சு. இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வாங்கினவங்களே வந்துட்டு மேம் ரியல் கோல்டு மாதிரி இருக்குது, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரில, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி thirty inches twenty four inches ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து ரீஸ்டாக் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்டாக் அவுட் ஸ்டாக் அவுட்னு சொல்லியிருந்தோம். ஸோ ரீஸ்டாக்கிங் வந்துடுச்சு. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. Twenty four inches and twenty eight inches same price. சூப்பரான ஒரு குவாலிட்டி. வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இருக்குங்க. ஹெச்எஸ்எல் தங்கம் மாதிரி இருக்கும். ஸோ அது இதில் வந்து ப்ளைனு அண்ட் முறுக்கு ரெண்டுமே ஸ்டாக் அவுட் சொல்லியிருந்தோம். ரெண்டுமே வந்துட்டு ரீஸ்டாக்கிங் பண்ணியாச்சு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்துட்டு என்கொயரி பண்ணி வாங்கிக்கோங்க. சேம் ப்ரைஸ் தான். ஆல்ரெடி நம்ம ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருந்தோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எவ்வளோ, தேர்ட்டி இன்ச்சஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்துட்டு ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஒரு அற்புதமான கலெக்ஷன். ஸோ அந்த முறுக்கு சரடு ப்ளைன் சரடு ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஸ்எல் தங்கம் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தங்கத்தோட வியர் பண்ணி ச தங்க சரடு கூட இந்த சரடை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்டாக் அவுட்னுவங்களாம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அதனால தான் வீடியோவில் நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமரோட கஸ்டமைஸ்டு தாலி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட நம்ம ஆல்ரெடி கஸ்டமைஸ் தாலிலாம் நிறைய பண்ணி கொடுத்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா அவங்க என்னென்ன உருக்கள்லாம் கேட்டிருந்தாங்களோ, அவங்களுக்கு என்னென்ன உருக்கள் வேணும்னு அவங்க கேட்டாங்களோ அந்த எல்லா உருக்களுமே ப்ளஸ் வந்துட்டு அவங்க அவங்க போடக்கூடிய தாலி வந்து நமக்கு இமேஜ் அனுப்புனாங்க. பட் இது ஸ்டாக் இல்லை, நான் ஒரு ஒன் வீக் ஆகும்னு வெயிட் பண்ணி ஆர்டர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. பட் ஒன் வீக் வந்து வெயிட் பண்ணாங்க. இதுதான் அவங்க புக் பண்ண தாலி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்டு தாலி, தாலி உருக்கள் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன தாலி வேணுமோ அதோட இமேஜ், என்னென்ன உருக்கள் சேர்க்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் கூட ட்ரா ட்ராயிங் பண்ணி அனுப்பி விட்டுட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இமேஜ் ஷேர் பண்ணிவிடுவோம். அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த சரடில் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க கேட்ட மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ப்ளைன் சரடு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருக்கள் எல்லாம் சேர்த்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது, ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி. ஸோ இது மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதில் என்னென்ன டைப் ஆஃப் உருக்கள் இருக்கோ எல்லாமே அனுப்புவோம். மாங்கல்யம் மட்டும் உங்களோட மாங்கல்யம் என்னவோ அதை நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து ஒரு கஸ்டமருக்காக பண்ணது. இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பர்வான லாங் ஹாரம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப க்யூட்டாக அழகாக தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். உங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னது தான். இதில் வந்து லைட்டிங் எஃபெக்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சன்லைட்டில் தான் எடுக்கிறோம். சன்லைட்டில் எடுக்கிறதால நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். கையில் வாங்கி பார்க்கும்போது ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வியர் பண்ணால் ரியல் கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆரம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு லென்த் இருக்கும். பேக் செயினோடவே வந்துட்டு வந்துடும். க்யூட்டான அழகான ஆரம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான மாங்காய் ஆரம் கேரளா செட்டில் டூ லேயரில் வந்திருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து ஜென்ஸு என்கொயரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் போடுற பிரேஸ்லெட் அண்ட் வந்து ஜென்ஸ் போடுற செயின் இருக்கா, காப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம சீக்கிரமாகவே கொண்டு வந்துடலாம். செயின், அப்புறம் பிரேஸ்லெட்லாம் வந்து பிரேஸ்லெட் ஆல்ரெடி போட்டோம், பட் இப்போ வந்து ஸ்டாக் இல்லை. செயின் வந்து நம்ம சீக்கிரமாகவே கொண்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காப்பு வந்து வந்திருக்கு. ஒரு சூப்பரான டிசைன், ப்ளைன் டிசைனில் வந்திருக்கும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ உங்களோட சைஸ் என்னவோ அதை மென்ஷன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், பியூர் ஐ ஃபார்மிங்கில் வரக்கூடிய காப்பு ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எதுவுமே ஆகாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட காப்பு மட்டும்தான் இருக்குது. பிரேஸ்லெட் ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம், இப்போ ஸ்டாக் இல்லை. ஸ்டாக் வந்ததும் அப்டேட் பண்ணுறோம். ஸோ டெய்லி ஒரு ஆறுலேருந்து ஏழு பேராவது கேட்டுடுறீங்க என்கொயரியில், காப்பு இருக்கா, செயின் இருக்கா, பிரேஸ்லெட் இருக்கா, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வேணும், என் தம்பிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாகவே அதை வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர்வான இயரிங்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணக்கூடிய அழகான பீகாக் டிசைனில் வரக்கூடிய ஒரு க்யூட்டான அழகான கம்மல். ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கவரிங்னே சொல்ல மாட்டீங்க கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா. ஸோ கோல்டுலேயே தான் நான் எப்போவுமே எல்லாமே போடுவேன் அப்படின்றவங்களுக்கே இதை பார்த்தா இது கவரிங்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹெச்எஸ்எல் தங்கம் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரெகுலர் வேர்க்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two fifty rupees plus shipping, இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான கம்மல் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன்னில் நல்லா பிக் சைஸில் இருக்கக்கூடிய ஸ்டட் மாடல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ வந்து எடுப்பாக அழகாக இருக்கும். ஸோ பெரியவங்களாம் வந்து போடுறீங்க அப் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ம முகம் வந்து நல்லா அழகாக பளிச்சுன்னு இருக்கும் இந்த கம்மல் போட்டாலே. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க ஐம்பொன்னில். இது இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒயிட் வித் பிங்க்குமே இருக்குது. சென்டரில் ஒரு பிங்க் ஸ்டோன் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டட் ஒயிட் ஸ்டோன் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த பெரிய பிக் சைஸில் இருக்கக்கூடிய ஸ்டட்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பியோர் ஐம்பொன் four fifty rupees plus shipping, நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரக்கூடிய அழகான கம்மல் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். காதுலேயே போட்டிருக்கலாங்க, எதுவுமே ஆகாது. டெய்லி நீங்கள் குளிக்கும்போது கூட பயந்து கழட்ட வேண்டிய வேலையே இருக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அழகான கம்மல். ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதில் ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டூ ஜீரோ இரநூத்தி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்து சாரி இரநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளாக ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லி வீடியோ போட்டதால் இப்போ ஃப்ரீ ஷிப் ஷிப்பிங் அப்படின்னே வர மாட்டேது, ஃப்ரீ ஷிப்பிங் தான் வருது. அதனால தான் அடிக்கடி வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்னு சொல்லிடுறோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இல்லை. இப்போ தீபாவளிக்கு அப்புறம் போடுற வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷிப்பிங்கோட தான் வந்து போட்டுட்ருக்கோம். ஆனால் வீடியோவில் ஆல்ரெடி நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. தீபாவளிக்கு முன்னாடி இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி கேட்கலாம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கால் பண்ணி கூட உங்கள் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கலெக்ஷன் வேணும் மேம், நீங்கள் இமேஜ் ஷேர் பண்ணுறீங்கனாலும் கேட்டு உங்களுக்கான இமேஜ் வந்து அனுப்புவாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.